காலங்கள் கடந்துவிட்டன. ஆனால் நெஞ்சில் சிக்கிக் கொண்ட தருணங்கள் இன்று அவரது கண்முன் வந்து நிற்கும் என்பதில் சந்தேகமில்லை. அவரது இந்த கல்லூரியில் முதல் முறையாக காலடி வைத்த நாளை நினைவு கூர்ந்து பார்க்கும் தருணம் இது. ஒரு சிறந்த விரிவுரையாளராக பல கனவுகளோடு வந்த இவரது கனவுகள் இன்று பலம் பெற்றிருக்கிறது என்றே கூற வேண்டும். இக்கதையில் சற்று முன்னே செல்ல ஆசைப்படுகிறேன். யார் இந்த அம்பலவாணர் லோகநாதன்? ரசாயனத்துறையில் யாழ் பல்கலைக்கழகத்தில் முதல் பட்டம் பெற்ற இவர் ஒரு ஆசிரியராக அவரது சேவையை ஆரம்பித்தார். யூனியன் காலேஜில் ஆசிரியராக இணைந்து கொண்ட இவர் பின்னர் திருமண வாழ்க்கையையும் இனிதே ஆரம்பித்தார். அத்துடன் மட்டக்களப்பு ஆசிரியர் கலாசாலையிலும் விரிவுரையாளராக கடமையாற்றியுள்ளார். முதற் கல்விமானி பட்டத்தையும் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நிறைவு செய்து தன் கல்வி பாதையை மெருகூட்டியுள்ளார். இயற்கையின் வரமாக இவர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் திகதி விரிவுரையாளராக கடமையாற்றினார். இங்கு இரசாயனவியல் மற்றும் அளவீடும் மதிப்பீடும் போன்ற பாடங்களில் விரிவுரையாளராக சேவையாற்றியதுடன் மாணவர் மனதிலும் சிறந்த இடத்தை பெற்றுக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. இதுவரை காலமும் ஏழு அணிகளை அனுபவ ரீதியாக கடந்துள்ளதுடன் அனைவரையும் இன்றும் தன் சொந்த பிள்ளையாக நினைவில் வைத்திருக்கிறார் இவர். இவரிடம் கற்ற பலர் இன்று சிறந்த இடங்களில் ஆளுமையுடன் இருப்பதுடன் மிக குறுகிய காலத்தில் மீண்டும் பிஇடி கற்பதற்காக இவரிடமே மீண்டுள்ளனர். இக்கல்லூரியில் இவர் விரிவுரையாளராக மட்டுமல்லாது சிறந்த வழிகாட்டியாக, ஆலோசகராக, இவ்வளவு ஏன் பலருக்கு ஓர் அப்பா என்ற ஸ்தானத்திலிருந்து அவர்களை நேர்வழிப்படுத்தியிருக்கிறார் இவர். லொக்கப்பா, லொக்கர், லோகி என மாணவ ஆசிரியர்களால் செல்லமாக பெயர் கூறி அழைக்கப்படும் இவர் அடிக்கடி கூறும் வார்த்தை என்னவென்றால், எல்லோரும் எனது பிள்ளைகள், எனது மாணவர்கள் எப்பொழுதும் ஒழுக்கமாக இருக்க வேண்டும், உண்மை, நேர்மை, இறைபக்தி என்பதற்கிணங்க இயங்க வேண்டும் என்பதுதான்.
இவர் இக்கல்லூரியின் பல செயற்பாடுகளுக்கு உறுதுணையாக இருந்துள்ளார். பௌர்ணமி விழா ஏற்பாட்டாளராக மற்றும் குருதீபம் சஞ்சிகை வெளியீட்டு உதவியாளராக என தன்னை அர்ப்பணித்துள்ளார் இவர். மேலும் இவர் தாமாக முன்வந்து விஞ்ஞான பிரிவு மாணவர்களுடன் சிரமதான பணிகளிலும் ஈடுபட்டுள்ளார். நேர முகாமைத்துவத்தின் பிரதிபலிப்பு என அனைவராலும் பாராட்டப்படும் இவரின் ஒரு பாராட்டத்தக்க செயலாக வாழ்த்து மடலை கூறலாம். ஒவ்வொருவருக்கும் முதல் ஆளாக வந்து வாழ்த்து மடல் வழங்கி கௌரவிப்பதில் சந்தோஷமடைவார். மாணவர்கள் அவரது குடும்பம் போலவே மாணவர்களது வெற்றிகள் அவரது கொண்டாட்டம். இப்போது இவர் ஓய்வு அடைந்தாலும் இவர் ஞாபகங்கள் இங்கேதான் தொடரும்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் தேவதர்சன் தேவசெலிண்டா. நான் இரண்டாம் வருட விஞ்ஞானத்துறை மாணவ ஆசிரியை. அந்த வகையில் எமது அன்புக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய எமது விரிவுரையாளர் லோகநாதன் சார் அவர்களை பற்றி எனது கருத்துரையை வழங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் இந்த கல்வியற் கல்லூரிக்கு வந்ததிலிருந்து இந்நாள் மட்டும் சார் எங்களோட மேற்கொண்ட ஒவ்வொரு செயற்பாடுகளிலும் சாரை நாங்கள் சாருன்னு சொல்கிறத விட எங்களோட அப்பான்னு தான் சொல்லணும். ஏனென்று சொன்னால் அவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் வந்து மகன் மகள்ன்று தான் கூப்பிடுவார். அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும். உண்மை, நேர்மை, நீதின்றதான் சேர்ற முக்கியமான அந்த கடப்பாடுகளாக இருந்தது. சார் காலேஜுக்கு வந்ததுலேருந்து இந்த கல்வியற் கல்லூரியில் உள்ள மாணவர்களில் எப்படியும் எல்லார பேரும் சாருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதோட வந்து சார் எங்களுக்கு தந்த ஒரு பொறுப்பு வந்து இந்த மாதாந்தம் இந்த கல்வியற் கல்லூரியில் நடக்கிற நிகழ்வுகளை வந்து தொகுத்து வழிகிற குருதீபம் என்ற நூல் வந்து சார் நாங்கள் ஒவ்வொரு தடவையும் சாருக்கு செய்து அனுப்புகிற நேரம் எதுவும் பிழைகள் இருக்கும். சார் உடனே எடுத்து கோல் எடுத்து சொல்லுவார், அம்மா இதில் ஒரு பிழை இருக்குது, அதை பார்த்து திருத்தி அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவார். எந்த டைம்ண்டாலும் சாருக்கு அனுப்புனா சார் உடனே இதை திருத்தணும், அதை மாற்றுங்கன்னு எடுத்து சொல்லுவார். அடுத்து வந்து சார் கிளாஸுக்கு வருவார். குறிப்பிட்ட பாடம் பெல் அடிக்கிறதுக்கு முதலே சார் எங்களோட கிளாஸில் நிற்பார். சார்கிட்ட இருந்து நாங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டோம். இப்படி ஒரு விரிவுரையாளர் எங்களுக்கு கிடைச்சிட்டு நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். சாருடைய இந்த ஓய்வு காலம் வந்து சாருக்கு மிகவும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அத்தோட வேதாகமத்தில் ஒரு வசனம் ஒன்று இருக்கு, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று. சார் வந்து இந்த கல்வியற் கல்லூரியில இருந்து இங்க கற்பிக்கிற பணி தான் முடிவடைஞ்சாலும் சார் வெளியில சென்றாலும் சார் பணியால வந்து அநேகமான மாணவர்கள் பயனடைவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையில் மணிவிழா காணும் எமது விரிவுரையாளர் லோகநாதன் சார் அவர்களுக்கு எமது மாணவ ஆசிரியர்கள் சார்பாக அவருடைய ஓய்வு காலம் வந்து சிறப்பாகவும் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாகவும் அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து இந்த சந்தர்ப்பத்தை தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் கார்த்திகா சாந்தகுமார், யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியில முதலாம் வருடம் விஞ்ஞானத்துறையில கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு வந்து எங்களோட வகுப்பு பொறுப்பாசிரியரான திரு அம்பலவாணர் லோகநாதன் சாரை பற்றி எங்களோட விஞ்ஞானத்துறை மாணவர்கள் சார்பாக ஒரு கருத்துரையை வழங்க வந்திருக்கிறேன். எங்களோட நண்பர்கள் வந்து சேரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை பதினெட்டாம் தேதி சந்தித்தார்கள். நாங்கள் அதை தொடர்ந்து செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி சாரை முதன் முதலாக சந்தித்தோம். அன்றைய நாளிலிருந்து எங்களுக்கு எல்லாருக்கும் சார் சொல்லி தந்த முதலாவது பாடமே வந்து சமத்துவம். அதை தொடர்ந்தும் வேற ந புது புதுசு புதுசாக வேற நண்பர்கள் எங்களோட இணைஞ்சு கொண்டார்கள். ஆனால் சார் வந்து எல்லாரையுமே சமத்துவமாக தான் பார்ப்பார். வந்த நாள்ல இருந்து சார் வந்து எங்களுக்கு வேத வாக்கா அடிக்கடி எங்களுக்கு சொல்லிட்டே இருக்கிற விஷயம் வந்து நாலு விஷயம். முதலாவது வந்து அவருக்கு வந்து உண்மையா இருக்கணும், நடிக்கக்கூடாது. என்ன கேட்டாலும் அவருக்கு உண்மையான பதிலையே நாங்கள் சொல்லிடணும். சொன்னா வந்து சார் அதுக்கு ஒன்றுமே சொல்ல மாட்டார். ஆனா பொய் சொன்னா சாருக்கு பிடிக்காது. ரெண்டாவது வந்து அவருக்கு நேர முகாமைத்துவம் ரொம்ப முக்கியம். அடுத்த வந்து சாருக்கு வந்து படிப்பை விட பழக்க வழக்கம் தான் முக்கியம். அவர் பழக்க வழக்கம் பழக்க வழக்கம் வளர்ந்துச்செண்டா தன்னாலேயே படிப்பு வளரும்ன்றது தான் அவரோட கொள்கை. எங்களோட கிளாஸ்ல வந்து இப்ப சார் வந்து ஒவ்வொருத்தரையுமே தனித்தனியா கவனிப்பார். ஒரு நாள் ஒரு ஆளுக்கு ஏதாவது பிரச்சனைண்டா கூட அவன் முகத்தை வச்சே சார் கண்டுபிடிச்சிருவார். தொலைபேசி அழைப்படுத்து சார் அவன் நலனை பற்றி விசாரிச்சு அதை விட ஒவ்வொரு டைமும் அடிக்கடி சார் கால் பண்ணி அவன் உடல் நலம் எப்படி இருக்குன்னு சொல்லி விசாரிச்சு கொண்டே இருப்பார். சார் எங்கட எங்கட பேட்ச் முடி மட்டும் சார் எங்களோட இருப்ப தொடர்ந்து பயணிப்பார்ன்னு தான் நாங்கள் நினைச்சினாங்க. ஆனா சார் இடையில போறது சரியான கவலை எல்லாருக்குமே. லாஸ்ட் கிளாஸ்ல டைம் டேபிள் புதுசா வரைக்க சார்ன்ற பேர் அதுல இல்லைன்னு பார்த்தோன்னே எல்லாருக்கும் சரியான கவலையா போயிட்டு ச கடைசி கிளாஸ் வந்து சரியா ஒரு எமோஷனலா முடிஞ்சது தான். உண்மையாவே எல்லாருமே கிளாஸ்ல அளவழுக்கிட்டாங்க. உண்மையா நாங்க அப்படி நினை நினைக்கல இப்படியெல்லாம் நடக்குமென்று சாரும் கண்கலங்க வழுக்கிட்டார். காலத்துல உங்களை சரியா மிஸ் பண்ண போறோம் சார். எங்களோட கல்வி பயணத்துல நாங்க கண்ட ஒரு சிறந்த ஆசானா நீங்க இருக்கிறீங்களா சார். வெளியே போனாலும் நீங்க எங்களை மறக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் உங்களை மறக்க மாட்டோம். உங்களோட ஓய்வு காலத்துல நீங்க சிறந்த உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணும்னு சொல்லி எங்களோட கிளாஸ் சார்பா உங்களை வாழ்த்துறேன் சார். லாஸ்டா happy retired life sir. Thank you.
ஓர் ஆசானின் மரபு புத்தகங்களில் அல்ல, மனங்களில்தான். எங்கள் பேராசிரியர் என்றும் எங்கள் நினைவுகளில். காலம் நகர்ந்தது. கல்வியை பகிரும் ஆசையையும் மாணவர்களின் முன்னேற்றத்தை நோக்கிச் செல்லும் பாசமும் அவரை யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியின் பெருமை மிகு விரிவுரையாளராக மாற்றியது. இப்போது இவர் ஓய்வெடுக்கிறார். ஆனால் இது ஒரு முடிவல்ல, இது ஓர் தொடக்கம். இன்று நாம் கூறுவது பிரியாவிடை அல்ல, ஓர் இதயபூர்வமான நன்றி. ஒரு ஆசான் என்றுமே ஒரு நூலை மட்டும் கற்றுத்தருவதில்லை, அவர் ஒரு வாழ்க்கையை மாற்றுகிறார். வாழ்த்துக்கள் அம்பலவாணர் லோகநாதன் சார் அவர்களே. உங்கள் ஒளி எப்போதும் எங்களுடன்.